ஹாய் ஹலோ மக்களை, இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல என்ன பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம நாட்டுக்கோழி அடக்கி சேர்ந்ததை பார்த்திருப்பீங்க. அதுல வந்து எத்தனை முட்டை இன்னைக்கு குஞ்சு பறிச்சிருக்கு அப்படின்னு தான் பார்க்க போறோம். இன்னைக்கு வந்து சரியா 20 நாள் ஆயிட்டு 20 நாள்ல இருந்து தான் குஞ்சு பறிக்க ஆரம்பிக்கும். நம்ம மொத்தம் வச்சிருந்த முட்டை எத்தனை அப்படின்னு கேட்டீங்கன்னா 15 முட்டை. அடக்கி வைக்க போறதுல இருந்து 5 நாளைக்கு முன்ன உள்ள முட்டைகளை மட்டும் தான் சேகரிச்சு நம்ம வந்து அடக்கி வைப்போம். அது போக கோழியை வந்து ஒரு நாள் விட்டு மறுநாள் சாயங்காலம் டைம்ல திறந்து விடுவோம். அது வந்து 10 நிமிஷம் மேய்ஞ்சிட்டு உடனே அடையிற மாதிரி இருக்கணும். நம்ம வந்து தக்காளி கூடையில தான் வைப்போம். அதனால எந்த வித ஹீட் இஷ்யூவும் வராது. அது போக கோழி வந்து அந்த முட்டை உருட்டுறதுக்கு ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். முட்டை அடக்கி வைக்கும் போது சாயங்கால டைம்ல வைக்கணுமே தவிர காலையில டைம்ல வைக்கக்கூடாது. முட்டை வைக்கும்போது ஒவ்வொரு முட்டையா வந்து அடைப்பெட்டியில வைக்கக்கூடாது. மொத்தமாக நம்ம எத்தனை முட்டை வைக்கணுமோ அத்தனை முட்டை தூக்கி உள்ள வச்சோம்னா அத்தனை முட்டையுமே பறிச்சிரும். அது போக ஒரு கோழிக்கு நாங்கள் வந்து எத்தனை முட்டை வரைக்கும் வச்சு அப்படி 100% result எடுத்தோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா 18 முட்டை வச்சோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா 18 அப்படியே குஞ்சு பறிச்சிரும். அது போக இந்த கோழி குஞ்சையும் 100% வளர்க்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா நம்ம வந்து 22 நாள் கழிச்சு தான் அந்த பெட்டியை விட்டு இந்த குஞ்சை வெளியே எடுக்கணும். அது போக எடுத்ததும் நம்ம தரையில மேய விட்டுறக்கூடாது. ஏன்னா அந்த கோழி குஞ்சுகளால ஒழுங்கா நடக்க முடியாது. அது கால் வந்து ரொம்ப ஸ்ட்ரென்த்தா இருக்காது. கொஞ்ச தூரம் நடந்ததும் உடனே போய் உட்காரதான் செய்யும். அப்படி இருக்கிறக்க வந்து கீரி புல்ல பறந்து அதெல்லாம் தூக்கிட்டு போறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு. அதனால இது என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு மாசம் அளவுக்கு நம்ம தனியா ஒரு கூட்டுக்குள்ள அடைச்சு போட்டும் வளர்க்கலாம். இல்லை இதே மாதிரி கூட்டுலையும் போட்டு நம்ம ஒரு மாசம் வளர்த்தோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுக்கப்புறம் நம்ம திறந்து விட்டோம் அப்படின்னா 100% result எடுக்கலாம். அதை எப்படிலாம் 100% result எடுக்கும் அப்படின்னு பார்க்கணும்னு ஆசைப்பட்டா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. விவசாயம் பழகு, விவசாயம் என்றும் செழிக்கட்டும். சரி பெட்டர் போய் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க.